வணக்கம் நண்பர்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தை திடீரென்று சந்திக்கும் சசிகலா. வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஓபிஎஸ் அவர்கள் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அறிவிப்பு. சசிகலா அவர்களது இந்த சந்திப்பிற்கு ஒட்டுமொத்த சம்பந்தமும் இருக்கிறதா? மாற்றத்தை எதிர்நோக்கி ஓபிஎஸ் அவர்கள் களப்பணியை மேற்கொள்ளப் போகிறார். அதிமுக உரிமை மீட்பு குழுவை அதிமுக உரிமை மீட்பு கழகம் என்பதை மாற்றி தன்னுடைய அறிக்கையை சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். தேர்தல் ஆணையத்தில் தனது கட்சியின் பெயரை பதிவு செய்திருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இந்த ஒரு வேளையில்தான் சசிகலா அவர்கள் ஓபிஎஸ் அவர்களை சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் திடீரென்று நடைபெற்றுள்ளது. ஓபிஎஸ் அவர்களது திட்டம்தான் என்ன? அதிமுக தோல்வி அடைய வேண்டும் என்று ஒருபோதும் ஓபிஎஸ் அவர்கள் நினைத்தது கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய அதிமுக தோல்வியே தான் பெறும். ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்களை வைத்து அதிமுக தென் மாவட்டங்களில் வெற்றியடைய முடியாதவாறு ஏற்பாடுகளை செய்துள்ளார். ஓபிஎஸ் அவர்கள் தேர்தலில் களமிறங்குவார், தாவேகாவுடன் கூட்டணி வைப்பார். சசிகலாவும் ஓபிஎஸ் கட்சியில் இணையக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தமிழக வெற்றிக் கழகத்துடன் பங்கேற்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தும். இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உண்டாக்கும். இதுவரைக்கும் தமிழக அரசியலில் அதிமுக, திமுக என்று இரு கட்சிகளுக்கிடையே மோதல் ஏற்பட்டது. மக்களின் தீர்ப்பால் இவர்களில் யாராவது ஒருவர் ஆட்சியை கைப்பற்றுவார்கள். மூன்றாவது கட்சிக்கு இதுவரை இடமே கிடையாமல் இருந்தது. ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தில் தவெக ஆட்சியை அமைக்கக்கூடிய சூழலை ஓபிஎஸ் அவர்கள் தென் மாவட்டங்களிலிருந்து பெறக்கூடிய அந்த வெற்றி வாய்ப்பை வைத்துதான் உறுதி செய்ய முடியும். கேம் சேஞ்சராக மாறுவார். தற்பொழுது ஓபிஎஸ் உடன் கைகோர்த்து சசிகலா அவர்கள் தாவேகாவுடன் கூட்டணியை வைக்கும் பட்சத்தில் நிச்சயம் அமைச்சரவையில் கூட சசிகலாவிற்கு இடம் கிடைக்கலாம். நிதியமைச்சராகவோ ஏன் துணை முதலமைச்சராகவோ சசிகலா அவர்கள் கேட்கக்கூடிய சூழல் உருவாகலாம். வெற்றி அடையும் பட்சத்தில் கைவசம் நாற்பது எம்எல்ஏக்களை ஓபிஎஸ்ஸின் ஆதரவுகள் மூலமாக சசிகலா அவர்கள் வைத்தால் இதுதான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. ஓபிஎஸ் அவர்களை திடீரென்று சசிகலா அவர்கள் சந்திக்கக்கூடிய காரணமும் இதுதான் என்று அதிமுகவின் அரசியல் வட்டாரத்தில் இருந்து கிடைக்கப்பெற்றுள்ளது.